உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் அருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஆளுமையான ஆதிக்க செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் கொன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜயோகம் கொண்டவரும் தம்மை போல் மற்றவரை நேசிக்கும் தாய் இல்லம் கொண்ட சிம்மத்தில் உதித்த சிகரங்களே என்றும் மாணிக்கமா ஒளிவிலராய் சுடரும் எங்கள் தங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த ஒன்றரை வருட காலங்களில் ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய கரும்பாக 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைமுக ஸ்தானத்தில் அஷ்டம ஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கிவிட்டார். 8இல் ராகு, 2இல் கேதிருந்து குடும்பத்தில் தனவரவு பஞ்சமும் உங்கள் வாழ்க்கையில் உடல் உபாதைகளும் கேள்விக்குறியாய் இருந்து வந்தன. இப்படிப்பட்ட வாழ்க்கை இன்று இரவு மிட் நைட்டுக்கு பிறகு அதிகாலைக்குள் உங்கள் வாழ்க்கை உதயசூரியன் போல் உங்கள் வாழ்க்கை ஒளிராய் மாறப்போகின்றது. பொதுவாகவே யோகக்காரன் போகக்காரன் பிரமாண்டத்தை தரும் பெருஞ்செல்வத்தை தரும் ராகு பகவான் கலியுக நாயகன் இந்த உலகின் மிக பிரம்மாண்டமாக ஜொலிக்கக்கூடியவை. இந்த உலகத்தை இன்று கணினி யுகத்தை ஆளக்கூடியவர், மிக பெரும் சினிமா துறையை ஆளக்கூடிய மிக பெரும் போகத்தாரத்தை பெருக்கக்கூடிய ராகு பகவான் இன்றிருந்து உங்கள் வாழ்க்கையை உச்சத்தை தொட வைக்கப் போகின்றார். அவர் வெறும் வீடு சனி பகவானின் மூலத்துரியமான ஆட்சி வீட்டில் வரும் பொழுது அந்த வீடு ராகுவுக்கு மிகவும் பிடித்தமான வீடு. பொதுவாகவே கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் என்ற இடங்களில் வரும் பொழுதெல்லாம் இந்த ராசியினருக்கு பெருஞ்செல்வத்தை கொடுக்கும். அந்த வகையில் பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா இன்னது கேளு. தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1 4 7 10 கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய பெருக்கத்தை தரக்கூடிய, தன பெருக்கத்தை தரக்கூடிய, தனவரவை அதிகம் தரக்கூடிய ராகு பகவான் இன்று இரவு உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு மகம் 1ஆம் மகம் 2ஆம் மகம் 3ஆம் மகம் 4ஆம் மகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் 1ஆம் மகம் 2ஆம் மகம் 3ஆம் மகம் 4ஆம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் 1ஆம் பாகத்தில் பிறந்தவராக ஸ்ரீ ராமதேவரின் அனுக்கிரகத்தால், ஆஞ்சநேயர் பெருமானின் அனுக்கிரகத்தால், முருகப்பெருமானின் திருவருளால், சமயபுரத்தாரின் பொருவருளால் நீங்கள் இன்று முதல் மீண்டும் உயரத்துக்கு செல்ல போறீங்க. பொதுவாகவே ராகுவுக்கு 7ஆம் இடம் திக்பலம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த குதூகல கும்பமேட்டில் வரும்போது ராகு இனிமே உங்கள் வாழ்க்கையில் பெருஞ்செல்வத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு அவர் இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் ரெடியாக ஆகிவிட்டார் வெற்றி கொடியை நிலைநாட்ட. சிம்மராசி தோழர்களே, ஒன்றரை வருட காலங்கள் நெருக்கம், பணத்தில் நெருக்கம், பொருளாதாரத்தில் நெருக்கம், கடன் வழக்கு வம்பு கோர்ட்டுகள் நீங்க அவமானங்கள் நிந்தைகள் ஏளனங்கள் இருந்தாலும் இன்றோடு கூண்டோடு கூண்டாக அவை ஒளிந்து விட்டன. ஒய்யாரமாய் நீங்கள் மிகவும் மாலை மரியாதையுடன் இன்று முதல் உங்கள் வாழ்க்கை நாளை நாளை நமதே, இந்த நாளை நமதே, நாளை நமதே, இந்த நாடும் நமதே என்று சொல்லும் அளவுக்கு நாளை முதல் சனிக்கிழமையிலிருந்து 30ஆம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கை மிக முக்கியமான நாளாக, சரித்திரத்தை படைக்கக்கூடிய நாளாக, சாதனைகள் செய்யக்கூடிய நாளாக, வெற்றி நாளாக, கம்பீரத்தின் நாளாக நீங்கள் மாறப்போறீங்க. ஏனெனில் உங்கள் துணிச்சக்காரன், பெரும் செல்வத்தை தரக்கூடிய அசாத்தியமான யோகத்தை தரக்கூடிய போகக்காரன் ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில் பெருக்கத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் மகா யோகக்கார, அதி யோகக்காரனாக, போகக்காரனாக உங்கள் ராகு ஏழில் வரும்போது சிம்மத்திற்கு மிக பெரும் பிரம்மாண்ட தொழில் வளர்ச்சியை தரப் போகின்றார். நீங்கள் செய்கின்ற தொழிலில் அதிவேகத்தை கூட்டப் போகின்றார். நீங்கள் யார் என்பதை இனிமேல் உங்களை இந்த உலகம் உற்று நோக்கி பார்க்கக்கூடிய மாலை மரியாதைகள், பெரும் செல்வம். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும்.
ஒரு மாற்று குறையாத மன்னவனே என்ன போன்று புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த உலகத்தில் உள்ள சிம்ம ராசியினர்கள் இன்று முதல் ஒய்யாரத்தின் உயரத்தில் நீங்கள் பறக்க போறீங்க. சிலர் வெளிநாட்டில் கூட செட்டில் ஆக போகின்றார்கள், வெளிநாட்டில் சொந்தமாக தொழில் தொடங்க போகின்றார்கள், வெளிநாட்டு கரன்சிகளை அனுபவிக்க போகின்றார்கள். இந்த வகையில் இந்த சிம்மராசினை ஏற்கனவே இவர்கள் கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய பங்கு வர்த்தகம், வெளிநாட்டு கம்பெனிகளில் முதலீடு போய்தான் இந்த 18 மாத காலங்கள் அவைகள்லாம் 1000 மடங்காக வளரப் போகின்றன. 1000 ரூபாய் செலுத்தினால் அது அவருக்கு 10,000 மடங்காக வரப்போகின்றது. பிரியமான சகோதர சகோதரர், ஏனெனில் இங்குள்ள ராகு பகவான் சனியை போல் செயல்படுவார். சனி ஏற்கனவே உங்களுக்கு அஷ்டமம் என்று சொல்லக்கூடிய 8இல் பணபரஸ்தானத்தில் அமைந்து 6 கூறிய கெட்டவனு கெட்டிலே கெட்டு ராஜயோகம் என்ற விதிப்படி சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை செய்ய 3 மாதமாகவே புயல் போல் செயல்பட ஆகிவிட்டார். அந்த வகையில் கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகுவும் இனிமே உங்கள் வாழ்க்கையில் யோகத்தை பெருக்கக்கூடியவராகவும் தனயோகத்தை அதிவேகத்தை இயக்குபவராகவும் வந்துவிட்டார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற பண்ணப்பட்டவங்க. அதனால் தான் சொல்லுகிறேன், காலபுருஷனுக்கு 5வது ராசி ஸ்திரராசி, சிம்ம ராசி, ஒளி ராசி, நெருப்பு ராசி, மகாசக்தி சமயபுரத்தால் அருளாசி பெற்ற ராசி. சிம்மத்தில் ஒரு குழந்தை அவதாரம் செய்வது முற்படி செய்த கர்மாவை நல்ல வினை என்று சொல்வேன். அந்த வகையில் இந்த யோகம் பெற்றவர்களுக்கு ராகு 18 மாதமாக உங்கள் வாழ்க்கையில் ஒளி விளக்கை தரப்போகின்றார். உங்கள் வாழ்க்கையில் பெருக்கத்தை, தனப்பெருக்கத்தை, நீங்கள் செய்கின்ற தொழில் பல வழியில் சுறுசுறுப்பை தந்து தொழில் யோகத்தை தந்து மாபெரும் மன்னவராக மன்னவனே வரலாமா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் மன்னவராக மகா தின்னவராக வரக்கூடிய யோகமெல்லாம் இந்த 18 மாதங்களில் நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் உதய சூரியனின் உதய பார்வை நடக்கப் போகிறது. ஏனெனில் தனித்திருந்த ராகுக்கே பெரும் பலமெண்டா 12 மாத காலமாக குரு பகவான் யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதுதான் மிக பெரும் தனயோகம், பெரும் செல்வாக்கு யோகம். 11ஆம் இடத்தில் உள்ள குரு பகவான் 9ஆம் உடைய பாக்கிய பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கும்போது மனைவழி ஸ்திரச்சொத்துகள் உங்கள் பெயரில் கிடைக்கப் போகிறது. மனைவழி ஆதாயங்கள் அதிகம் அடைய, நல்ல கூட்டாளிகளால் நல்ல ஆதாயம் கிடைக்க, ஆண்களுக்கு பெண்களால் ஆதாயமும் பெண்களுக்கு ஆண்களால் ஆதாயம், புதிய நண்பர்களாலும் புதிய நட்புகளால் உங்களுக்கு அனுக்கிரகமும் ஆதாயமும் அதிகம் கிடைக்கப் போகின்றன. முன் அறிவிப்பு இல்லாமல், முன் தொடர்பு இல்லாமல், முன் எந்தவித அனுமதி இல்லாத நண்பர்களெல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய இந்த காலங்கள் ஓடோடி வருவார்கள். நீங்கள் அதை பெற்றுக்கொண்டு பெரும் தனவந்தராக வலம் வரப்போறீங்க இந்த 18 மாத காலங்களில். பிரியமான சகோதர சகோதரிகளே, லாபத்தில் உட்கார்ந்து யோகாதிபதி குரு பாக்கிய பார்வையை உங்கள் ராகு பகவானை பார்க்கும் பொழுது இந்த ராகு மிகவும் பெரும் தனம் படுத்த யோகராகுவாக, தனராகுவாக, மிக பெரும் சூட்சமப்படுத்த கேலராகுவா மாறப்போகிறார். கேது பகவான் ராகுவை பார்க்கும்போது கேலயோகம் உண்டாகப் போகிறது, கோடீஸ்வர யோகம். பிரியமான சகோதர சகோதரி, சிம்மராசியினரை இந்த 18 மாத காலங்கள் லட்சங்களில் வரவு செய்து நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு மெகா கோடீஸ்வர குரோட்ஸ்பதியாக நீங்கள் ஆக போறீங்க. 100 லட்சம் ரூபாய் பணத்தை எளிதாக 18 மாத காலங்களில் பெறக்கூடிய பெரும் தனவரவு யோகத்தை என் அப்பன் ராகு பகவான் பெரும் தனவரவை உங்களுக்கு செய்ய ஆயத்தமாகிவிட்டால். பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தால் இந்த காணொலியை பார்க்கும் பொழுது ராகு ஓம் ராகு பகவானே போற்றி என்று நீங்கள் ராகு பகவானை மனதார துதியுங்கள். தினந்தோறும் இந்த செம்மராசினை கரு உளுந்து என்று சொல்லக்கூடிய உளுந்த வடையை தினமும் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு உளுந்து உப்புவது போல் அந்த வடை உப்பு போல் உங்கள் வாழ்க்கையில் பணப்பெருக்கம் உப்பக்கூடிய யோகம் இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் இன்று இரவிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பமாகி இந்த 18 மாத காலங்களில் பணப்பெருக்கம், தனப்பெருக்கம், கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகின்றது. நிதர்சனமான சிலருக்கு ஸ்திரச்சொத்து யோகம் அமையப் போகின்றது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஸ்திரச்சொத்து யோகம். நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்தில் மாலை மரியாதை சொல்லக்கூடிய பணவரவு தனவரவு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ராஜாவாக, என்று பூத்த ரோஜாவாக, அனைவருக்கும் முன் ராஜாவாக அரசனாக ஆகக்கூடிய யோகங்கள்லாம் சிம்மராசினருக்கு இன்றுதான் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட், திருப்பு முனையினால் இன்று இரவிலிருந்து நாளை நாள் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் சிம்மராசினருக்கு மிகப்பெரிய ஏறுமுகமும் ஒளிமுக வாசலும் திறக்கப் போகின்றது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டவங்க. பிரியமான சகோதர, இந்த 18 மாத காலங்களில் நீங்கள் மூதாரின் திருவருள் ஆசி பெற்றுக்கொள்ளுங்க. குலதெய்வத்தின் குருவருள் அடிக்கடி பெற்றுக்கொள்ளுங்க. குலதெய்வத்தை வீட்டில் வைத்து நீங்கள் வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி தீப தூபதீபம் போட்டு வாருங்க. குலதெய்வத்திற்கு நீங்கள் அடிக்கடி பொங்கலிட்டு படையலிட்டு சுவாமியை வழிபட்டு வாருங்க. ஏனெனில் இந்த குலதெய்வத்தின் முற்பாட்டனாருடைய இந்த ராகு கேது முற்பாட்டனுடைய ஆசீர்வாதங்களையும் முற்பாட்டனுடைய பிது சொத்துக்களையும் முற்பாடைய மறைமுக வருமானங்களையும் புதைபொருள் வருமானங்களையும் இந்த 18 மாத காலங்களை தந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தனப்பெருக்கனாக மாற்றப் போகின்றார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்றுதான் மிகப்பெரிய ஏறுமுகத்தின் நாளாக என் அப்பன் ஆறுமுகத்தின் அனுக்கிரகப்படுத்தி மிகப்பெரிய தனவந்தராய் இந்த சிம்மராசின இன்று முதல் நீங்கள் வலம் வரம் போறீங்க. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று சொல்லும் அளவுக்கு சிம்மராசினை இனிமேல் எவரும் அணை போட்டு தடுக்க முடியாது, அலை போட்டு தடுக்க முடியாது. சிங்கம் சிங்கம்தான் என்று சொல்வது போல நீங்கள் உதயசூரியனின் உதய பார்வையும் தனக்காரன் குரு பகவானின் அருள் பார்வையும் ராகு பகவானின் பெரும் தனப்பர்க்கமும் இணைந்து ஞானக்காரன் என்று சொல்ல கேது பகவானை உங்களுடைய நல்ல சிந்தையோடு இந்த காலகட்டங்களை 18 மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தனப்பெருக்கத்தின் நாட்களாக ராகு பகவான் மாற்றப் போகின்றார். சிலர் மண்ணாசையில் பிரியமுள்ளவராகவும் பெண்ணாசையில் பிரியமுள்ளவராகவும் பொன்னாசையில் பிரியமுள்ளவராக இருப்பவர்களை மிகவும் தனவரவு யோகமுள்ளவராக ராகு பகவான் இந்த காலகட்டத்தை மாற்றுவதுதான் நிதர்சனமான உண்மை. உலகெங்கும் இருக்கும் சிம்மராசி தோழர்களே, நீங்கள் எதற்கும் எதை பற்றியும் கலங்காமல், எதை பற்றி நீங்கள் தயங்காமல், நீங்கள் முள்ளு மலர்ந்தோடு ராகு பகவானே போற்றி என்று நீங்கள் ராகு பகவானை துதியுங்கள். விடிந்தால் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் தன் இரு மனைவியுடன் சந்தோஷமாய் காட்சி தரும் அந்த ராகு பகவான் மாலை 4:30 6 மணி ஞாயிறு மாலை அந்த ராகுகால வேளையில் அந்த ராகு பகவானுடைய அந்த கண்கொள்ளா பாலாபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொண்டு பார்த்து வாருங்க, குடும்பத்தோடு பார்த்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒளிமுகம், வட்டபகமான ஒளிமுகம் கிடைத்து மிகப்பெரிய ஏறுமுகம் கிடைப்பது திண்ணம். அப்ப அந்த ராகு பகவானை வழிபடும் பொழுது நீங்கள் அவருடைய இந்த யோகத்துதியை 16 முறை பாட்டாக அந்த ராகு பகவான் பாலாபிஷேகத்தை அவர் காணும் பொழுது சொல்லி பாருங்க. வாறு சேடெடுமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலுடன் நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே
என்று மனதார நீங்க ராகு பகவானை துதிக்கும் போது அவர் மங்கள ராகுவாக, யோக ராகுவாக, பணவரவை தரக்கூடிய தனவரவு ராகுவாக, பெரும் தனத்தை தரக்கூடிய மகா யோக ராகுவா இருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகவும் யோகத்தை, அதியோகத்தை நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் இந்த 18 மாத காலங்களில் எதிர்பார்த்த காரியங்களை அனைத்தில் வெற்றி, காரியத்தில் வெற்றி, ஜெயத் என்றும் ஜெயத்தை கொடுத்து மிகப்பெரிய யோகம் படுத்தவரா சிம்மராசினரை இந்த ராகு பகவான் உங்களை வர வைக்கப் போகின்றார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டவங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எங்கிருந்தாலும் வாழ்க என்று சொல்வது போல நீங்கள் உலகத்தில் எந்த தேசத்தில் இருந்தாலும், மலேசிய தேசத்தில் இருந்தாலும், அமெரிக்க தேசத்தில் இருந்தாலும், ஆஸ்திரேலிய தேசத்தில் இருந்தாலும், ஏன் யூகே என்று அழைக்கப்படும் லண்டன் தேசத்தில் இருந்தாலும் நீங்கள் விசேஷமானவர்கள். ஏனெனில் ராகு பகவான் உங்களுக்கு இந்த 18 மாத காலங்களில் பெரும் தனவரவு யோகத்தை கொடுத்து சிம்மராசினரை மிக பெரும் யோகம் படைத்தவராக
12 ராசிகளில் மெகா தனயோக பட்டியலில் வரக்கூடிய ராசி சிம்ம ராசி. அந்த வகையில் பெருந்தனத்தை தரக்கூடிய, பெருக்கத்தை தரக்கூடிய, யோகத்தை வெளிநாட்டு பணங்களை வாரி வழங்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு மிகவும் நல்ல நிலையில் இருக்கின்றார். இப்படி ஒரு நல்ல நிகழ்வு இனிமேல் 36 வருடம் ஆகும் சகோதர சகோதரி. இந்த வகையில் ராகு பகவான் நீங்கள் மனதார பிடித்து கொண்டு ரம்யாய் தினந்தோறும் அவரை ராகு பகவானை போற்றி ராகு பகவானை நினைத்து அவரை வழிபட்டு வரும் பொழுது அவங்க வாழ்க்கையில் மிக பெரும் தனயோகம், பணயோகம், வாழ்ப்பாக்கியோகம், மகாபாக்கியோகத்தை கொடுத்து மிக பெரும் யோகம் படைத்தவராக, மிக பெரும் தனவரவு பெற்றவராக, அனைவரும் உங்களை விரல் விட்டு பார்க்கும் அளவுக்கு மிகப்பெரிய அடுக்குமாடி யோகமும் ஸ்திரச்சொத்து யோகமும் வாகன யோகத்தை கொடுத்து உங்களை மிக பெரு ராஜாவாய் சிம்மராசினை 18 மாதக்குள் ராகுபவன் ஆக்குவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.